ஹலோ ஆஸ்பரண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஏழாம் வகுப்பு முதல் பருவம் புத்தகத்தில் ஒன்றாவது இயலில் இருக்கிற இலக்கணம் தான் வந்து பார்க்க போகிறோம். குற்றியலுகரம், குற்றியலிகரம் இது ரெண்டும் வந்து பார்க்க போகிறோம். இதுதான் தலைப்பு கொடுத்துருக்காங்க. நினைவு கூறுக, எது வந்து நினைவு கூறுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். தமிழ் எழுத்துக்களை வந்து பார்த்தீங்கன்னா முதல் எழுத்து, சார்பு எழுத்து அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு வகையாக வந்து பிரிச்சிருக்காங்க. உயிர் பன்னெண்டு, மெய் பதினெட்டு. உயிர் எழுத்துக்கள் பன்னிரெண்டு, அப்புறம் மெய் எழுத்துக்கள் பதினெட்டு. இந்த முப்பது எழுத்துக்களையும் என்னன்னா நம்ம வந்து என்னன்னா முதல் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோம். அடுத்தது இன்னொரு பகுப்பு சொன்னோம்ல, சார்பு எழுத்து அப்படின்னு சொல்லிட்டு. இந்த சார்பு எழுத்து பார்த்தீங்கன்னா மொத்தம் பத்து வகை வந்து இருக்கு. அதை தான் கொடுத்துருக்காங்க. உயிர்மெய், ஆயுதம், உயிரளபெடை, ஒற்றளபெடை, குற்றியலுகரம், குற்றியலிகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம் அப்படின்னு சொல்லிட்டு. இதுல வந்து உயிர்மெய், ஆயுதம் இந்த மற்ற வகு வகுப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா போன வகுப்பு ஆறாம் வகுப்பு புத்தகத்திலே வந்து நம்ம படிச்சிருப்போம். இந்த புத்தகத்துல இப்ப வந்து நம்ம என்ன பார்க்க போறோம்னா குற்றியலுகரம், குற்றியலிகரம் இது ரெண்டும் வந்து பார்க்க போறோம். சார்பு எழுத்துக்கள்ல ஒன்றான குற்றியலுகரம் இதை வந்து ஃபர்ஸ்ட் பார்ப்போம். குற்றியலுகரம் வந்து என்னன்னா என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. குழந்தை, வகுப்பு, பாக்கு இந்த மூணு சொற்களையும் கவனிச்சு பாருங்க. இந்த மூணு சொற்களையும் சொல்லி பார்க்கும்போது மூன்று சொற்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா கூ அப்படின்ற எழுத்து வந்து வந்திருக்கு. ஆனா ஒவ்வொரு சொற்கள்லையும் பாத்தீங்கன்னா உச்சரிக்கும் போது வேறுபாடு இருக்கு. குழந்தை சொல்லும் போது கூ அப்படின்றது ஒரு மாத்திரை அளவு வந்து ஒலிக்குது. வகுப்பு வந்து என்னன்னா கூ அப்படின்ற எழுத்து வந்து சொல்லுக்கு இடையில வந்திருக்கு. இப்பயும் வந்து என்னன்னா முழுசா வந்து ஒலிக்குது ஒரு மாத்திரை அளவுக்கு. பாக்கு சொல்லும் போது என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா கூ அப்படின்ற எழுத்து வந்து கடைசியில வந்திருக்கு. ஒரு மாத்திரை அளவு ஒலிக்காம என்னன்னா அரை மாத்திரை அளவு தான் வந்து ஒலிக்குது அப்படின்னு சொல்றாங்க. சொல்லுக்கு இறுதியில வரும்போது ஒரு மாத்திரைக்கு பதிலாக அரை மாத்திரை அளவுக்கு வந்து என்னன்னா உகரம் வந்து ஒலிக்குது. அந்த மாதிரி ஒலிக்கிற உகரத்தை என்ன சொல்றாங்க அப்படின்னா குற்றியலுகரம் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது குறுகி ஒலிக்குது, அதனால குறுமையா ஒலிக்கிற உகரம் அப்படின்றதால குற்றியலுகரம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இது மாதிரி ஒரு ஆறு எழுத்துக்கள் இருக்கு. அந்த ஆறும் கொடுத்துருக்காங்க பாருங்க. கு, சு, டு, து, பு, ரு. இந்த ஆறு எழுத்துக்கள் பாத்தீங்கன்னா ஆறுமே வல்லின உகரங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. வல்லின எழுத்துக்கள் உகரம் சேர்ந்திருக்கிறதால வல்லின உகரங்கள் அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து சொல்லின் இறுதியில் வரும்போது ஒரு மாத்திரைக்கு பதிலாக என்னன்னா அரை மாத்திரை அளவுல தான் ஒலிக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவ்வாறு தனக்குரிய ஓசையில் வந்து என்னன்னா குறைந்து ஒலிக்கிற உகரத்தை வந்து என்ன சொல்றாங்கன்னா குற்றியலுகரம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிறார் வந்து என்னன்னா சொல்லியிருக்காங்க. குறுமை கூட்டல் இயல் கூட்டல் உகரம் அப்படின்னு சொல்லிட்டு இதை பிரிக்கலாம். ஓகேவா? எடுத்துக்காட்டு வந்து கொடுத்துருக்காங்க பாருங்க. காசு, எஃகு, பயறு, பாட்டு, பந்து, சால்பு இதெல்லாம் வந்து என்னன்னா எடுத்துக்காட்டுக்கு கொடுத்துருக்காங்க. அடுத்தது என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாருங்க. தனி குறில் எழுத்தை அடுத்து வரும் வல்லின உகரங்கள் ஒரு மாத்திரை அளவுக்கு முழுமையாக ஒலிக்கும். இதுவே வந்து தனிக்குறில், இப்ப பாருங்க, பூ அப்படின்றது தனிக்குறில், ப அப்படின்றது தனிக்குறில், வி அ, வ இதெல்லாம் வந்து தனிக்குறில், ஒரு குறில் எழுத்து. தனியா ஒரே ஒரு குறில் எழுத்து மட்டும் வந்தா அது தனிக்குறில் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இதுக்கு பின்னாடி பாருங்க வல்லின உகரங்கள் வந்திருக்கு. மேல நம்ம பார்த்தோம்ல எழுத்துக்கள் கு, சு, டு, து, பு, ரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆறு எழுத்துக்கள்ல ஒரு எழுத்துக்கள் வந்து பின்னாடி வந்து வந்திருக்கு. பட் இருந்தாலும் என்னன்னா இது குறுகி ஒலிக்கல, ஒரு மாத்திரை வந்து முழுசா ஒலிக்குது. அதனால என்ன சொல்றாங்கன்னா தனிக்குறிலுக்கு அடுத்தது வல்லின உகரமே வந்தாலும் என்னன்னா முழுசாதான் ஒலிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு மாத்திரை வந்து முழுசா ஒலிக்கும், அது குற்றியலுகரம் இல்ல அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா வல்லினம் அல்லாத உகரங்கள் இருக்குல்ல, வல்லினம் அல்லாத உகரங்கள் அப்படின்னா இடையின உகரம் இருக்கும், மெல்லின உகரம் இருக்கும். அந்த உகரம்லாம் பாருங்க ஊ, ரு அப்படின்றதெல்லாம் வல்லின உகரம் கிடையாது. இந்த மாதிரி உகரங்கள் வந்து பாத்தீங்கன்னா இதுவுமே முழுமையாதான் ஒலிக்கும், அரை மாத்திரை அளவுக்கு வந்து குறைஞ்சிலாம் ஒலிக்காது அப்படின்னு சொல்லிட்டாங்க. வல்லின உகரங்கள் தான் எப்போதுமே குறைஞ்சு ஒலிக்கும். அதுவே வந்து பாத்தீங்கன்னா சொல்லுக்கு கடைசியில வரணும். இன்னொரு கண்டிஷன் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா முதல்ல இருக்கிற எழுத்து வந்து தனிக்குறிலா இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தனிக்குறிலா இருந்தா குறுகி ஒலிக்காது. இது மாதிரி வந்து என்னன்னா முழுசா வந்து ஒரு மாத்திரை அளவுல முழுமையா ஒலிக்கிற உகரத்தை முற்றியலுகரம் அப்படின்னு சொல்லுவாங்க. முற்றியலுகரம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அடுத்தது பாருங்க, தெரிந்து தெரிவோம்ல என்ன கொடுத்திருக்காங்க அப்படின்னு பார்ப்போம். தமிழ் எழுத்துக்கு தமிழில் வந்து எழுத்துக்களை குறிப்பிடுவதற்கு வந்து நம்ம என்னென்னலாம் பயன்படுத்துறோம்னா கரம், கான், காரம், கேணம் இப்படின்ற வார்த்தைகள்லாம் பயன்படுத்துறோம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த மாதிரி இதெல்லாம் வந்து சாரியைகள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. பகுப்பத உறுப்பிலக்கணத்துல சாரியை எல்லாம் வந்து சொல்லியிருப்பாங்க. சார்ந்து வர்றதால சாரியை அப்படின்னு சொல்றாங்க. குறில் எழுத்துக்களை குறிக்க வந்து நம்ம அகரம் அப்படின்ற எழுத்தை வந்து யூஸ் பண்றோம். அகரம், இகரம், உகரம், ககரம், மகரம் அப்படின்லாம் வந்து சொல்லிட்டு எடுத்துக்காட்டுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. நெடில் எழுத்துக்களை குறிக்கிறதுக்கு நம்ம என்ன பயன்படுத்துறோம் அப்படின்னா கான் அப்படின்னு சொல்லிட்டு பயன்படுத்துறோம். ஐகான், அவுகான் இப்படிலாம் வந்து என்னன்னா பயன்படுத்துறோம் அப்படின்னு சொல்றாங்க. குறில் நெடில் எழுத்துக்களை குறிக்கிறதுக்கு நம்ம என்ன பயன்படுத்துறோம் அப்படின்னா காரம் அப்படின்ற வார்த்தையை வந்து பயன்படுத்துறோம். மகாரம், ஏகாரம், ஔகாரம், ஐகாரம் அப்படின்லாம் சொல்லிட்டு பயன்படுத்துறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆயுத எழுத்தை குறிக்கிறதுக்காக நம்ம என்ன பயன்படுத்துறோம் அப்படின்னா கேணம் அப்படின்னு சொல்லிட்டு பயன்படுத்துறோம். அக்கேனம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு எழுத்துக்களையும் என்னன்னா பிரிச்சு கொடுத்திருக்காங்க. இந்த குறில்னா இப்படி, நெடில்னா அப்படி, இப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அடுத்தது பார்க்கலாம். அடுத்தது பாத்தீங்கன்னா இந்த குற்றியலுகரம் பார்த்தோம்ல, அதோட வகைகள் வந்து கொடுத்திருக்காங்க. குற்றியலுகரத்தை பாத்தீங்கன்னா தனக்கு முன்னாடி இருக்கிற எழுத்தை வச்சு என்னன்னா மொத்தம் ஆறு வகையா வந்து பிரிக்கலாம். அதுதான் வந்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா நெடில் தொடர் குற்றியலுகரம் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு தனி நெடில் இருக்கணும், தனி நெடிலை தொடர்ந்து வரும் குற்றியலுகரத்தை நெடில் தொடர் குற்றியலுகரம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இவை ஈரெழுத்து சொற்களாக மட்டும்தான் அமையும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. எடுத்துக்காட்டு என்ன கொடுத்திருக்காங்கன்னு பாருங்க. பாகு, மாசு, பாடு, காது, ஆறு அப்படின்னா சொல்லிட்டு கொடுத்திருக்காங்க. பாடு, பா அப்படின்றது நெடில். அதுக்கப்புறம் குற்றியலுகரம் வந்திருக்கு. மா அப்படின்றது நெடில். இங்க பாருங்க, பா, கா, ஆ இது எல்லாமே நெடில். இதுக்கு பின்னாடி வந்து என்னன்னா அந்த ஆறு எழுத்துக்கள் ஒரு எழுத்துக்கள் வந்து வந்திருக்கும். இதான் வந்து நெடில் தொடர் குற்றியலுகரம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஏன்னா தனி நெடில தொடர்ந்து குற்றியலுகரம் வார்த்தை வந்து வருது. அடுத்தது பாத்தீங்கன்னா ஆயுத தொடர் குற்றியலுகரம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆயுத எழுத்தை தொடர்ந்து வரும் குற்றியலுகரத்தை ஆயுத தொடர் குற்றியலுகரம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோம். எடுத்துக்காட்டு பாத்தீங்கன்னா எஃகு, அது அப்படின்லாம் சொல்லிட்டு எடுத்துக்காட்டு வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அடுத்து பாத்தீங்கன்னா உயிர் தொடர் குற்றியலுகரம். தனி நெடில் அல்லாமல் ஒரு உயிர்மெய் எழுத்து வந்துச்சு அப்படின்னா அதை தொடர்ந்து வரும் குற்றியலுகரம் உயிர் தொடர் குற்றியலுகரம் அப்படின்னு சொல்லுவாங்க. தனி நெடிலா இருக்கக்கூடாது, தனி குறிலாவும் இருக்கக்கூடாது. தனி குறிலா இருந்தா என்ன ஆயிடும் அப்படின்னா அது முற்றியலுகரம் ஆயிடும். இப்ப ரெண்டு மூணு எழுத்துக்கள் இருக்குல்ல, ரெண்டு மூணு எழுத்துக்கள் இருக்கலாம், குறில் நெடில் எது வேணா இருக்கலாம். அந்த ரெண்டு எழுத்துக்கள் ரெண்டு எழுத்துக்களுக்கு மேல இருக்கணும், ரெண்டு இல்லைன்னா அதுக்கு மேல இருக்கணும். அந்த மாதிரி எழுத்துக்கள் இருக்கணும். குறிலாவும் இருக்கலாம், நெடிலாவும் இருக்கலாம், மெய் எழுத்து எப்படி வேணா இருக்கலாம். இப்ப பாருங்க, அரசு, கயிறு, ஒன்பது, வரலாறு இதெல்லாம் வந்து என்ன சொல்றாங்கன்னா நெடில் சாரி உயிர் தொடர் குற்றியலுகரம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோம். ஓகேவா? அடுத்தது பாத்தீங்கன்னா வன்தொடர் குற்றியலுகரம் அப்படின்னு எதை சொல்றாங்கன்னு பார்ப்போம். வன்தொடர்னா வல்லினம் சொல்லுவாங்கல்ல, கசட தபர வல்லினம், ஞனன நமன மெல்லினம் அப்படின்லாம் நம்ம சொல்லிட்டு படிச்சிருப்போம். மாதிரி கசட தபர வல்லினம் இந்த எழுத்துக்களுக்கு பின்னாடி இதெல்லாம் வந்து மெய் எழுத்துக்கள், வல்லின மெய்யெழுத்துக்களை தொடர்ந்து வரும் குற்றியலுகரத்துக்கு வன்தொடர் குற்றியலுகரம் அப்படின்னு சொல்லிட்டு பெயர். பாருங்க, இக் இருக்கா வல்லினத்துல, இச் வந்து இதுவும் இருக்கு, இட்டு இதுவும் வந்து என்னன்னா வல்லின குற்று வல்லின எழுத்துக்கள், வல்லின மெய்யெழுத்துக்கள், இத் அப்புறம் இப்பு அப்புறம் இர், இதெல்லாம் வந்து வல்லின மெய்யெழுத்துக்கள். இதை தொடர்ந்து வந்து என்னன்னா குற்றியலுகரம் வந்திருக்கு, அதனால வன்தொடர் குற்றியலுகரம் அப்படின்னு சொல்லிட்டு இதை சொல்றாங்க. மென்தொடர் குற்றியலுகரம் பாத்தீங்கன்னா மெல்லினம், ஞனன நமன இந்த மெய்யெழுத்துக்களை தொடர்ந்து வரும் குற்றியலுகரத்தை மென்தொடர் குற்றியலுகரம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஞ இங்கு வந்திருக்கு பாருங்க, இன்ச், அடுத்தது இன், அடுத்தது இந்து வந்திருக்கு, இந்து வந்து சொல்லியிருக்காங்க, இம் வந்து வந்திருக்கு, அடுத்தது இன் வந்திருக்கு. இந்த மாதிரி வந்து என்னன்னா ஆறு எழுத்துக்கள் வந்து என்னன்னா வந்திருக்கு மென்தொடர் குற்றியலுகரத்துல அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. இந்த ஆறு மெல்லின எழுத்துக்களை தொடர்ந்து வர குற்றியலுகரம் என்னன்னா மென்தொடர் குற்றியலுகரம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்றோம். ஓகேவா? அடுத்தது பாத்தீங்கன்னா இடைத்தொடர் குற்றியலுகரம். இடையினம் அப்படின்னு சொல்லுவாங்க. இடையின மெய்யெழுத்துக்கள்னா எரள வழல அப்படின்னு சொல்லுவோம். இந்த ய, ர, ல, ழ அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்கல்ல, இதெல்லாம் வந்து என்னன்னா இந்த எழுத்துக்கள் இடையின மெய்யெழுத்துக்கள், இடையின மெய்யெழுத்துக்களை தொடர்ந்து குற்றியலுகர எழுத்துக்கள் வந்துச்சு அப்படின்னா அததான் இடைத்தொடர் குற்றியலுகரம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஓகேவா? அதுதான் வந்து இங்க சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் என்ன கொடுத்திருக்காங்கன்னு பார்க்கலாம். தெரிந்து தெளிவோம்ல என்ன கொடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க. இவ் அப்படின்ற எழுத்தை தொடர்ந்து வரும் குற்றியலுகரம் சொற்கள் இல்லை. இப்ப வந்து ஒரு எழுத்து இருக்கு, இப்படின்னு வந்து ஒரு குட் ஒரு எழுத்து வந்து வந்து இது வந்து என்ன இடையின எழுத்து எரள வழல. இதை தொடர்ந்து வரும் குற்றியலுகர சொல்லே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. இப்போ கொரு இது மாதிரி வந்து என்னன்னா எந்த எழுத்துமே வராது அப்படின்னு சொல்றாங்க. இது மாதிரி இது மாதிரி வந்து ஒரு வார்த்தை பாத்தீங்கன்னா இவ்வு வந்து அதுக்கு பின்னாடி குற்றியலுகரம் வர மாதிரி ஒரு வார்த்தை வந்து வராது அப்படின்னு சொல்றாங்க. அது மாதிரி குற்றியலுகர சொல் வர முடியாது அப்படின்னு சொல்றாங்க. மேலும் சு டு ரு ஆகியவை இறுதியாக அமையும் இடைத்தொடர் குற்றியலுகர சொற்களும் இல்லை. இடைத்தொடர் குற்றியலுகரம்னா என்னென்ன சொல் வரலாம்? எரள வழல, எரள வழல அப்படின்னு நம்ம சொல்றோம். எழுதும் போது வந்து என்னன்னா புள்ளி வச்ச எழுத்துக்கள் தான் போடணும். ஏன்னா வந்து மெய் எழுத்துக்கள் கொடுத்திருக்காங்க. இதை தொடர்ந்து வரும் குற்றியலுகர சொற்கள் பாத்தீங்கன்னா சு டு ரு இந்த மூணு எழுத்துக்கள் கொண்டு முடியாது அப்படின்னு சொல்றாங்க. அந்த மாதிரி வார்த்தைகளே வந்து தமிழ்ல இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவ்வளவுதான். ஓகேவா? நெக்ஸ்ட் பார்க்கலாம். நெக்ஸ்ட் வந்து என்னன்னா குற்றியல் லிகரம் வந்து பார்க்க போறோம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. வரகு பிளஸ் யாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த இரு சொற்களையும் சேர்த்து விரைவாக ஒலித்து பாருங்கள். வரகு யாது, இது ரெண்டுத்தையும் சேர்த்து படிங்க. வரகு யாது, வரகியாது அப்படின்னு சொல்லிட்டு வருதா? வரகியாது அப்படின்னு சொல்லிட்டு அது ஒலிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. முதல் சொல்ல இருக்கிற இறுதியில வந்து கூ அப்படின்ற வந்து எழுத்து இருக்கு. அது வந்து என்னன்னா சேரும்போது கீ அப்படின்னு சொல்லிட்டு ஒலிக்குது அப்படின்னு சொல்றாங்க. அதுவும் முழுமையா ஒலிக்காம, முழு மாத்திரை அளவு ஒலிக்காம என்னன்னா குறுகி ஒலிக்குது. வரகியாது அப்படின்னு சொல்லும் போது அந்த கீ அப்படின்ற எழுத்துக்கு வந்து என்னன்னா ஒரு மாத்திரை அளவுக்கு ஒலிக்கல, அரை மாத்திரை அளவா வந்து குறைந்து ஒலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இந்த மாதிரி பாத்தீங்கன்னா இகரம் இங்க குறைந்து ஒலிக்குது. அங்க என்ன பார்த்தோம்? கூ அப்படின்றது உகரம், உகரம் வந்து குறைந்து ஒலி குறுகி ஒலிச்சதால அது குற்றியல் உகரம் அப்படின்னு படிச்சோம். இது வந்து இகரம், இகரம் வந்து குறைஞ்சு ஒலிக்குது. இங்க என்ன கீ அப்படின்ற வார்த்தை வந்து என்னன்னா எழுத்து வந்து குறைந்து ஒலிக்குது மாத்திரை அளவிலிருந்து, அதனால இகரம் அப்படின்னு சொல்லிட்டு இதை சொல்றோம். இவ்வாறு தன் ஒரு மாத்திரை அளவில் இருந்து குறுகி ஒலிக்கும் இகரம் பாத்தீங்கன்னா குற்றியல் இகரம் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படும் அப்படின்னு சொல்றாங்க. குறுமை பிளஸ் இயல் பிளஸ் இகரம் அப்படின்னு சொல்றாங்க, குற்றியல் இகரம் அப்படின்னு சொல்லிட்டு. குற்றியல் இகரம் பாத்தீங்கன்னா இரண்டு இடங்கள்ல மட்டும்தான் வரும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. எந்த இடம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இடம் ஒண்ணு, குற்றியலுகர சொற்களை தொடர்ந்து என்னன்னா எகரத்தை முதல் எழுத்தாக கொண்ட சொற்கள் வரும்போது குற்றியலுகரத்தில் உள்ள உகரம் இகரமாக மாறும். குற்றியலுகரத்தை தொடர்ந்து பாத்தீங்கன்னா எகரத்தை முதன் முதன்மையாக வச்ச சொல் குற்றியலுகரம் இங்க இருக்கு உ, அதுக்கு பின்னாடி எகரத்தை முதன்மையா வச்ச சொல் வந்து இருக்கு. ஓகேவா? இந்த மாதிரி வரும்போது இது ரெண்டும் சேரும்போது என்னன்னா இதுல உள்ள உகரம் பாத்தீங்கன்னா இகரமா மாறும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த இகரமும் பாத்தீங்கன்னா தனக்குரிய ஒரு மாத்திரை அளவிலிருந்து அரை மாத்திரை அளவா வந்து என்னன்னா குறைஞ்சு ஒலிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஓகேவா? இது மாதிரி ஒரு குற்றியலுகரம் வருது, பின்னாடி வந்து ஏ வச்சு முதன்மையா வச்சு ஒரு வார்த்தை வந்து வருது. ரெண்டும் சேரும்போது அதுல இருக்க உகரம் வந்து இகரமா மாறுது. அந்த இகரம் பாத்தீங்கன்னா அரை மாத்திரை அளவா குறைந்து ஒலிக்குது அப்படின்னு சொல்றாங்க. இதுதான் குற்றியல் இகரம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அடுத்தது ரெண்டாவது இடம் எங்க வருது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க. மியா என்பது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு அசைச்சொல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மியா என்பது ஒரு அசைச்சொல். ஓசை நயத்துக்காக இந்த என்னன்னா இந்த மியா அப்படின்ற சொல் வந்து வருது. இதுல இருக்கிற மீ அப்படின்றதுல வந்து என்னன்னா மீயை நம்ம எப்படி பிரிப்போம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இம் கூட்டல் இ அப்படின்னு சொல்லி பிரிப்போம். இதுல இருக்கிற இகரம் பாத்தீங்கன்னா குற்றியல் இகரம் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா இதுல இருக்க இகரம் வந்து குறைந்து ஒலிக்குது, அரை மாத்திரை அளவா வந்து என்னன்னா குறைந்து ஒலிக்குது. கேன் மியா அப்படின்னு சொல்லும்போது என்னன்னா அரை மாத்திரை அளவா வந்து என்ன குறைந்து ஒலிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இது சொற்கள்ல இடம்பெறும் போது மாத்திரை அளவு குறைஞ்சு ஒலிக்குது. பாத்தீங்கன்னா கேல் பிளஸ் மியா ரெண்டுத்தையும் சேர்க்கும் போது என்னன்னா கேன் மியா அப்படின்னு சொல்லிட்டு வரும். செல் பிளஸ் மியா ரெண்டும் சேரும்போது சென்மியா அப்படின்னு சொல்லிட்டு வரும். இந்த குற்றியலுகரம் பாத்தீங்கன்னா குற்றியலிகரம் பாத்தீங்கன்னா இப்ப இலக்கியத்துல வந்து என்னன்னா நம்ம உரைநடையத்துல வந்து என்னன்னா பயன்படுத்துறது இல்லை அப்படின்னு சொல்றாங்க. இலக்கியங்கள்ல பழங்கால இலக்கியங்கள்ல மட்டும்தான் வந்து அமைஞ்சிருக்கு. இப்ப நம்ம உரைநடைகள்ல இப்ப நம்ம பயன்படுத்துறதெல்லாம் வந்து இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க இந்த குற்றியலிகரத்தை. இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதோட இந்த வீடியோ முடியுது. Thank you.